நண்பர்களே, குவைத்தில் நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க பாருங்கள். குவைத்தில் நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி, குவைத்தில் நாட்டுக்கோழி. கிண்ணி கோழி மாதிரி இருக்குது, கிண்ணி கோழி மாதிரி இருக்குது பாருங்க. So video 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 video.
Okay
okay, எப்படி இருக்கு பாருங்க நாட்டுக்கோழி. ஓகே, இது நம்ம ஊர் சைஸ் நாட்டுக்கோழி மாதிரி இருக்குது இந்த ஏரியாலாம். இது வந்து நம்ம ஊர் சைஸ் மாதிரி இருக்குது. ஆமாம், இதெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு கோழி வந்து 1800 ரூவா, 2000 ரூவா அப்படி வாங்குற மாதிரி இருக்கும். ஆமாம், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது கோழிகள்லேயே. அந்த கொண்டையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம், குவைத்தில் ஃபுல்லாக அது நாட்டுக்கோழி பண்ணை. இங்கேயும் நாட்டுக்கோழி பண்ணை, அந்த வான்கோழிலாம் நிற்கிது பாருங்கள் பெருசு பெருசாக. அதெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. அழகா ஒயிட்டு பிளாக்கு எல்லாம் கலந்துருக்கு. அது சின்ன ஆட்டுக்குட்டி. இது என்ன ஆட்டுக்குட்டியா என்னன்னு தெரில, அதிசயமாக இருக்கு பாருங்க ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியா என்னன்னு தெரியல. ஆட்டுக்குட்டி தான், ஆட்டுக்குட்டி இல்லை, அது வேறு மாதிரி, வேறு எதாவது இருக்குது, சிம்பிளாக இருக்கு. அடுத்து வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பூக்கள் சேல் பண்ணுறாங்க. இங்கே வந்து பூவெல்லாம் நம்ம சேல் ஆகும். நம்ம என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஆமாம், பாருங்களா, இதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்து 100 காசு 200 காசு சொல்லுவாங்க. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஒரு தினாரு, அரை தினாரு, 2 தினாருக்கெலாம் இருக்குது. நம்ம என்ன வேணுமோ தேவையான வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பூக்களையே அலங்கரித்து வச்சுருப்பாங்க. வந்து அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வச்சுருக்காங்களா தெரியுதா? எது தேவையான வாங்கிக்கலாம். செம்மையாக இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொரு கேடி ஒரு தினார் ஒரு நம்ம ஊர் காசுக்கு 300 ரூவா அந்த மாதிரி ஒரு பாக்ஸு, ஒரு கப்பு, இந்த மாதிரி கப்பு அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. உள்ளக்கே அப்படியே பனை மரமெல்லாம் வச்சுருக்காங்க. எது என்ன தேவையோ என்ன செடியெல்லாம் வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். அது கார்டன் மாதிரி எல்லாமே இங்கே ஒஃப்ரா வந்து அதிகமாக இருக்கும். அங்கங்கே வாங்கிக்கலாம், எது தேவையானோ வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நல்லாயிருக்கும். அந்த வீட்டில் அலங்கரித்து வைக்கிறது பூ. அங்கே நிற்கிது பாருங்கள் பிளாக் கலர் காரு, அதான் நம்ம வந்த காரு. கிளம்பி குதிரையை பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸில், செம்மையாக. ஓகே, நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, மணி 4 மணிக்கு மேலே ஆகுது, 5 மணி ஆகப்போகுது. நம்ம இந்தியர்கள்லாம் அப்படியே சாமான் வாங்கி தர்றா பாருங்க அசால்ட்டாக. ஓகேங்களா? இதான் நம்ம காரு. நம்ம கார், இந்த கார்லாம் வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ 40 கிலோமீட்டர் நம்ம வீடு இங்கேருந்து. 40 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். 40 கிலோமீட்டர் தான். இந்த கார் தான் நான் ஓட்டுற கார், இந்த கார் தான். வாங்க பார்க்கலாம், போயிடலாமா? ஓகேங்க, கார் எடுக்கலாம் வாங்க.